NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி ஜென்டில்வுமன் திரைப்படத்தை பற்றி விமர்சனம். கணவனை கொன்றதற்காக மதுரையை அன்று எரித்தார் கண்ணகி. தனக்கு துரோகம் செய்த கணவனையே தண்டித்தார் இன்று ஜென்டில்வுமன் பூரணி. மனதில் உறுதி வேண்டும் சுகாசினி, புதுமை பெண் ரேவதி போன்ற கதாபாத்திரங்களில் வலிமையான கதாபாத்திரமாக லிஜோ மோல் நடித்திருக்கும் படம்தான் ஜென்டில்வுமன். நாகர்கோவிலிருந்து திருமணமான புதுமண தம்பதிகள் ஹரிதாஸ், அது அரவிந்த், அவரது மனைவி லிஜோ மோல் இருவரும் அன்போடு வாழ்க்கை நடத்துகிறார்கள். ஹரிதாஸ் மன்மதலீலை படத்தில் வரும் கமல்ஹாசனை போல பெண்களை கண்டால் சொல்லிவிடும் கதாபாத்திரம் பூரணியின் தங்கை தீபிகாவை வேலை விஷயமாக அக்கா வீட்டுக்கு வருகிறார். வேலை விஷயமாக அக்கா வீட்டு அக்கா வீட்டுக்கு வருகிறார். அவரை சொல்லிவிடும் அரவிந்த் சமையலறை இருக்கும் தீபிகாவை நெருங்க தீபிகா திரும்ப இடறி விழுந்து மயக்கம் போட்டு விடுகிறார் அரவிந்த். அங்கு அவர் அவர் கையில் இருந்த சுடுதண்ணி ஒரு முகத்தில் பட்டு அவர் துடித்து கீழே விழுகிறார். அங்கு வந்த பூரணி மயக்கம் போட்டு விழுந்திருக்கும் கணவனை அதிர்ச்சியோடு பார்க்கிறார். அதன் பின் அவர் செல்போன் ஒலிக்கிறது, எடுத்து பார்க்கிறார். அதில் அனா என்ற பெண்ணின் குரல். பிறகு ஓபன் செய்து பார்த்தால் அரவிந்த் ஒரு மோசமான கதாபாத்திரம், மனைவிக்கு துரோகம் செய்யும் கணவனாக தெரிய அருகில் இருந்த அரிவாள் எடுத்து கணவனை ஒரே போட்டு போடுகிறார் பூரணி. அதற்கு பிறகு அரவிந்த் வேலை விஷயமாக வெளியூர் போய்விட்டார் என்று சொல்கிறார். தங்கையிடம் இது எல்லாம் கடந்துதான் செல்ல வேண்டும், கல் என்றால் கணவன் என்று வாழ்ந்த காலம் அல்ல இது என்று அறிவுரை சொல்லி ஊருக்கு அனுப்பி வைக்கிறார். அதன் பிறகு அரவிந்தின் காதலி லா லாஸ்லியா பூரணியை தேடி வருகிறார். அவருக்கு பூரணி சொன்ன பதில் என்ன? லாஸ்லியா அரவிந்தனை காணவில்லை என்று போலீசில் புகார் செய்கிறார். அந்த ஊரில் இருக்கும் இன்ஸ்பெக்டர் பூவேந்தர் அரவிந்தனை தேடி வருகிறார். அவருக்கு பூரணி சொன்ன பதில் என்ன? இந்த வழக்கை எடுத்து நடத்தும் அசிஸ்டன்ட் கமிஷனர் பூரணியின் நடவடிக்கையை கவனித்து என்ன நடந்தது என்று கண்டுபிடித்தாரா? பக்கத்து வீட்டில் இருக்கும் நான்சி பூரணி மீது சந்தேகப்படுகிறார். அவர் இந்த கொலையை கண்டுபிடித்தாரா என்பதுதான் படத்தின் விறுவிறுப்பான திரைக்கதை. படம் முதல் பாதி கணவன் மனைவி என்று நிதானமாக சென்றாலும் அரவிந்தனை பூரணி கொலை செய்த பிறகு அதை சமாளிக்கும் விதத்தில் படம் ரக்கை கட்டி பறக்கிறது. படத்தின் மைய புள்ளியே அதுதான். லிஜோமோல் ஜோஸ் இவருக்கு மட்டும் எப்படி இப்படி லட்டு லட்டான கதைகள் கிடைக்கிறது என்று மற்ற நடிகர்கள் நிச்சயம் பொறாமைப்படுவார்கள். ஜெய் பீம் படமாக இருக்கட்டும், காதல் பொது உடைமை படமாக இருக்கட்டும், இந்த ஜென்டில்வுமன் படமாக இருக்கட்டும், எல்லாமே பெண்ணியம் பேசும் படமாக, நடிப்புக்கு தீனி போடும் படமாக லிஜோவுக்கு அமைந்து விட்டது. பூரணி என்ற கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருக்கிறார். தவறு செய்யும் கணவன் இறந்து விட்டான் என்று கொஞ்சம் கூட கண் கலங்காமல் தைரியமாக பிரச்சனையை எதிர்கொள்ளும் பாரதி கண்ட புதுமை பெண்ணாக படத்தில் நடித்திருக்கிறார். எப்படியாவது இவர் தப்பித்து விட வேண்டும், சட்டத்தின் பிடியில் மாட்டக்கூடாது என்ற படம் பார்ப்போர் அனைவருக்கும் இயங்குகிறார்கள். அந்த ஏக்கம் தான் படத்தின் மிகப்பெரிய வெற்றி. தவறு செய்பவர்களை தலை நிமிர்ந்து நிற்கும்போது தவறு செய்யாத நாம் ஏன் கலங்க வேண்டும் என்று கம்பீரமாக நடைபோட்டிருக்கிறார். புதுமை பெண் என்றால் இவர்தான் புதுமை பெண். படம் முழுக்க அற்புதமான நடிப்பை வழங்கியிருக்கிறார் பூரணி, அதாவது லிஜோ மோல். ஹரிகிருஷ்ணன் இப்படத்தில் நாயகனாக நாயகன் என்றாலும் கொஞ்ச நேரம் தான் வருகிறார். சொல்லிவிடும் கதாபாத்திரத்தில் அரவிந்தாக சிறப்பாக நடித்திருக்கிறார். அண்ணா என்ற கதாபாத்திரத்தில் லாஸ் லியா சிறப்பாக நடித்திருக்கிறார். அவர் நடித்த படங்களிலேயே இந்த படம் அவருக்கு நிச்சயம் மகுடம் சூட்டும் படமாக அமைந்திருக்கும். கிளைமாக்ஸ் காட்சியில் பெண்மையை பாதுகாக்க போராடும் அந்த போராட்டம் நிச்சயம் கைத்தட்டல் பெறும். ராஜீவ்காந்தி காவல்துறை அதிகாரி பூவேந்தனாக நடித்திருக்கிறார். அவர் வரும் காட்சிகளில் எல்லாம் தியேட்டரில் கைத்தட்டல் விசில் சத்தம் பறக்கிறது. யதார்த்தமான நடிப்பில் பூரணியை விசாரணை செய்யும் போது அட நம்ம ஊர் பொண்ணு என்று அவர் உருகுவதும் ஏசியிடம் திட்டு வாங்குவதும் மனிதன் வெளுத்து வாங்கிவிட்டார். நிச்சயம் ரசிகர் மத்தியில் பேசப்படுவார். பூரணி தங்கையாக தீபிகாவை நடித்திருக்கும் தாரணி ஓரிரு காட்சிகள் வந்தாலும் அம்சமாக நடித்திருக்கிறார். தன் அக்காவிடம் எப்படி அக்கா இதெல்லாம் கடந்து போய்விட முடியும் என்று வெகுளித்தனமாக கேட்க அக்கா பதில் சொல்ல அந்த உரையாடல் ரசிக்க வைக்கிறது. மற்றும் வைரபாலன் ச சுதேஷ் இருவர் நடிப்பும் அமர்க்களம் ஆரவாரமாக இருக்கிறது. இயக்குனர் இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறார் ஜோஸ்வா சேதுராமன். கதையில் தெளிவு, திரைக்கதையில் சீராக இருக்கிறது, வசனம் அற்புதமாக இருக்கிறது, இயக்கத்தில் புதுமை, வித்தியாசமான சிந்தனை. தமிழ் சினிமா கொண்டாடப்பட வேண்டிய இயக்குனர். பெண்களுக்கான சுதந்திரம் இப்படியும் பேசலாம் என்று வித்தியாசமான கோணத்தில் படத்தை எடுத்திருக்கிறார். இயக்குனருக்கு வாழ்த்துக்கள். கோவிந்த் வசந்தாவின் இசை உயிரோட்டமாக இருக்கிறது. வயலின் இசை கதைக்கு மிக்க பலமாக இருக்கிறது. காத்தவராயன் ஒளிப்பதிவு இயக்குநராக பணிபுரிந்திருக்கிறார். இளையராஜா சேகர் படத்தொகுப்பாளராக பணிபுரிந்திருக்கிறார். தயாரிப்பு நிர்வாகியாக அமரன் பணிபுரிந்திருக்கிறார். படத்திற்கு தேவையான வசனம் எழுதி பாடல்களை எழுதியிருக்கிறார் கவிஞர் யுகபாரதி. இன்ஸ்பெக்டர் பூவேந்தன் பேசும் வசனங்கள் அவ்வளவு ரசிக்க வைக்கிறது. யுகபாரதிக்கு வாழ்த்துக்கள். அதே போல பூரணி தங்கையிடம் பேசும்போதும் அந்த காட்சிகள் வசனம் ரசிக்க வைக்கிறது. அண்ணாவும் பூரணியும் பேசும்போது வசனங்கள் அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. வசனத்துக்கென்றே விருதுகள் வழங்கலாம், அவ்வளவு சிறப்பான வசனங்கள் அமைந்திருக்கிறது. யுகபாரதிக்கு வாழ்த்துக்கள். சண்டை பயிற்சியாளராக சுதேஷ் பணி பணி பணியாற்றுகிறார். லாஸ்லியாவும் அசிஸ்டன்ட் கமிஷனர் இருவரும் மோதும் காட்சி அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். நடன பயிற்சியாளராக அசார் பணி பணிபுரிந்திருக்கிறார். ஆடை வடிவமைப்பாளராக சத்யா பணிபுரிந்திருக்கிறார். பூரணியின் உடை வடிவமைப்பு லா லாஸ்லியா உடை வடிவமைப்பும் அரவிந்தின் ஆடை வடிவமைப்பும் சிறப்பாக இருக்கிறது. அசோசியேட் இயக்குநராக அண்ணாமலைக்கார் புகழ் மகேந்திரன், அசிஸ்டன்ட் இயக்குநராக தினேஷ்குமார், ஆரோக்கியம் ராஜ் பகத் ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். என இந்த படத்தில் வெற்றிக்காக உழைத்தவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். படம் மிக சிறப்பாக வந்திருக்கிறது. பெண்களுக்கு வித்தியாசமான படத்தை ரசிப்பவர்களுக்கு இந்த படம் ஒரு விருந்தாக நிச்சயம் அமையும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.